அத்தியாயம் 31. மகிழ மரத்தடியில். மகிழ மரத்துக்கு அடியில மாமல்லரும் சிவகாமியும் உட்கார்ந்துருக்கிறாங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க. பக்கத்துல யார் இருக்கா? நம்ம சுகரிசி இருக்காப்ல. சுகரிசி கொஞ்ச நேரம் மாமல்லரையும் சிவகாமியவும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்கு. அதுவும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கு. அதுக்கே பொறுமை இல்லை இவங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கிறது. உடனே அவங்க கிட்ட, எப்ப இப்படி பேசாம இருக்கிற ரெண்டு பேர் பக்கத்துலேயே நான் இருக்கிறது நல்லா இல்லை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பறந்து போயிருச்சு. கிளி அங்கேருந்து பறந்து போன உடனே அந்த நிசப்தத்தை கலைக்க விரும்புறாரு மாமல்லர். உடனே சிவகாமி கிட்ட கேட்கிறாரு, ஏன் சிவகாமி இவ்வளோ அமைதியா இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்கிற மாமல்லரை ஒரு நிமிஷம் அமைதியா கண் கொட்டாம பாக்குற சிவகாமி பதில் சொல்றா, இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தண்ணியில மூழ்கினனே, அப்படியே திரும்ப கரைக்கு வராம வெள்ளத்தோட வெள்ளமா போயிருக்க கூடாதா அப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சிவகாமி பதில் சொல்றா. ஏன் சிவகாமி இப்படி சொல்ற? அப்படிலாம் மாமல்லர் கேட்கல. ஒன்னும் கெட்டு போயிடல சிவகாமி, இந்த பக்கத்துல தான் உன் கண்ணு முன்னால தானே வெள்ளம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பதில் சொல்றாரு. சிவகாமி சோகமா ஒரு பார்வை பாக்குறா மாமல்லர். உண்மைதான், வெள்ளம் ரொம்ப பக்கத்துல தான் ஓடிட்டு இருக்கு, நானும் பார்த்துட்டு தானே இருக்கிறேன். ஆனா நானா வெள்ளத்துல விழுந்து சாகுறதுக்கு எனக்கு மனசு வரல, அதுவும் நீங்க என் பக்கத்துல இருக்கும்போது அப்படின்னு சொல்ற சிவகாமி அழ ஆரம்பிச்சிருதா. இது என்ன சிவகாமி, உன்கிட்ட ஏதாச்சும் சந்தோஷமா பேசலாம்னு வந்தேன், ஆனா நீ இப்படி அழுறத பார்த்தா நான் இங்க வந்ததே தப்பு போல தோணுதே அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. சிவகாமி சொல்றா, பிரபு, இன்னைக்கு மாதிரி நான் என்னைக்கும் சந்தோஷமா இருந்ததே கிடையாது, அதனாலதான் இன்னைக்கு என் வாழ்நாளும் முடிஞ்சிருக்க கூடாதா அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சிவகாமி சொல்ல, ரொம்ப நல்லா இருக்குமா நீ உன் சந்தோஷத்தை கொண்டாடுற விதம் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. இந்த ஒரு வருஷமா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ துன்பப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க அப்படிங்கிறா சிவகாமி. துன்பமா கஷ்டமா உனக்கா? உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா சிவகாமி? ஏன் எனக்கு சொல்லி அனுப்பல அப்படின்னு கேட்கிற மாமல்லர் கிட்ட, உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒழுங்கா 3 நேரமும் சாப்பிட்டு நல்லா தான் இருந்தேன், துன்பம் வேதனை எல்லாத்தையும் அனுபவிச்சது என்னோட உள்ளம்தான் அப்படின்னு சொல்றான். ஓ அப்படியா, துன்பமும் வேதனையும் உனக்கு ஏன் வரணும்? யாரு உன்னை கஷ்டப்படுத்தினா? கஷ்டப்படுத்தினவங்களா ஆயனர் சும்மாவா விட்டு வச்சாரு அப்படின்னு கேட்கிறாரு. சிவகாமி எதனால இப்படி பேசுறான்னு பல்லவகுமாரருக்கு தெரிஞ்சிருந்தா கூட எல்லாத்தையும் அவ வாயாலேயே கேட்கணுங்கிறதுக்காக எதுவுமே புரியாத மாதிரியே அவரும் பேசுறாரு. ஒருத்தராலேயும் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, காட்டுல வளர்ந்த பொண்ணு நானு, எனக்கு யார் கூடயும் சரியா பேச தெரியல, எதை எப்படி சொல்லணும்னு தெரியல, அதுதான் என்னோட மன வேதனைக்கெல்லாம் காரணம். ஆனாலும் நான் சொல்றேன் பிரபு, என் மனவேதனைக்கெல்லாம் காரணம் நீங்க தான். உங்களை என்னால மறக்க முடியாததுதான் அப்படின்னு தான் மனசுல உள்ளத அந்த பொண்ணு ரொம்ப வெகுளித்தனமா சொல்லுதா. அவ அதை சொல்லக்கூடிய நேரத்துல அவளுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் பொல பொலன்னு கொட்டுது. இவ்வளவுதானே சிவகாமி, இதுக்கு எதுக்கு அழுற? நான் கூட தான் உன்னோட நினைப்பால எவ்வளவு கஷ்டப்பட்டேன். என்னோட ஓலைகள் எல்லாம் நீ படிச்சியா படிக்கலையா அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. உங்களுடைய ஒவ்வொரு ஓலையவும் நான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒரு 100 தடவையாவது ரதிக்கு படிச்சு காட்டுவேன். அதை படிச்சு காட்டும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா அதை படிச்சு முடிச்ச உடனே நான் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டனோ அதை விட அதிகமா கஷ்டப்படுவேன். அது தெரியுமா? அந்த நேரத்துல உங்க மேல எனக்கு கோபம் கோபமா வரும் அப்படின்னு சிவகாமி சொல்லும் போது அவளோட பேச்சை இடைமறிக்கிறாரு மாமல்லர். சிவகாமி, உனக்காவது என் பேர்ல கோபப்படக்கூடிய அளவுக்கு சௌகரியம் இருக்குது, ஆனா அது கூட எனக்கு இல்லை. இப்ப சொல்லு, யாரோட துன்பம் ரொம்ப அதிகம்னு அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. ஆஹா, அப்படின்னா நீங்க என் மேல இது வரைக்கும் கோபமே பட்டதில்லை அப்படின்னா அசோகபுரத்து புத்த விகார வாசல்ல என்ன ஒரு பார்வை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் கூட நிக்காம போனீங்களே, அது என் பேர்ல வச்ச அன்பா பாசமா அப்படின்னு சிவகாமி கேட்கிறா. ஆ சிவகாமி, நான் வர்ற வரைக்கும் அரண்ய வீட்டுல தானே உங்களை இருக்க சொல்லி இருந்தேன். நான் அப்படி சொல்லி இருந்தும் நீங்க கிளம்பி வந்துட்டீங்கன்னா எனக்கு கோபம் வராதா? ஆனா அன்னைக்கு ராத்திரியே புயலையும் மழையையும் பொருட்படுத்தாம நான் இங்க வரலையா? எவ்வளவு முக்கியமான காரியங்களை விட்டுட்டு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியுமா? இப்ப கூட அங்க என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ எனக்கு தெரியல. அதையெல்லாம் மறந்துட்டு உன்னோட ஒரு சிரிப்புக்காக நான் இங்கே காத்துட்டு இருக்கேன். ஆனா நீயோ கண்ணீர் விட்டு என்னை கலங்கடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. இது எல்லாமே உங்களால ஏற்பட்ட மாறுதல் தான். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஓயாம சிரிப்பும் சந்தோஷமுமா தான் இருந்தேன். மான் மாதிரி துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். என்னோட அப்பா கூட அடிக்கடி சொல்லுவாரு, இப்படி சிரிக்காத சிவகாமி, பாஞ்சாலி சிரிச்சுதான் பாரத போர் வந்துச்சு, பெண்கள் அதிகமா சிரிக்க கூடாதுன்னு அடிக்கடி சொல்லுவாரு. அந்த சிரிப்பும் சந்தோஷமும் இப்ப எங்க போச்சுதுன்னே எனக்கு தெரியல, நினைச்சாலே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சிவகாமி சொல்றா. சிவகாமி, நீ சிரிப்பும் சந்தோஷமுமா இருந்த அந்த காலத்தை பத்தி எனக்கு சொல்லு அப்படின்னு வற்புறுத்தி கேட்கிறாரு மாமல்லர். அதனால தன்னுடைய குழந்தை பருவத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறா சிவகாமி. எல்லா அப்பாக்களுக்கும் அவங்க பொண்ணுங்க ஒரு இளவரசி தான். நானும் அந்த அரண்ய வீட்டுல ஒரு இளவரசியா தான் தனி ராஜ்யத்தை நடத்திட்டு வந்தேன். எங்க அப்பாவோட சீடர்கள் எல்லாரும் என்கிட்ட பயபக்தியோட நடந்துக்கிட்டாங்க. நான் திரும்பி பார்த்தா போதும், என்னம்மா வேணும் அப்படின்னு ஓடி வந்து கேட்பாங்க. அப்பெல்லாம் எனக்கு துன்பம் கஷ்டம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இந்த உலகத்துல எதை பார்த்தாலும் எனக்கு ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்கும். நான் காலையில எந்திரிச்சு வரும்போது எனக்கு முன்னாடியே உதிக்கிற சூரியனை பார்த்து அவ்வளவு சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி மரங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன தளிர்களை பார்த்து சந்தோஷப்படுவேன். மரம் செடி கொடியில இருக்கக்கூடிய பூக்களை பார்த்து அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த பூக்கள்ல தேனெடுக்க வரக்கூடிய பட்டாம்பூச்சியை என் சின்ன கைகளால பிடிக்க போவேன். அது என் கையில அகப்படாம அது பறந்து போகும். அந்த அழகை பார்த்து கூட அவ்வளவு சந்தோஷப்படுவேன் நான். இந்த ராத்திரியில இவ்வளோ பெரிய வானத்துல மின்னக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அவங்க கூட விளையாடுறதுக்கு என்னை கண் சிமிட்டி அழைக்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட அழைப்புக்கு இணங்கி அவங்க கூட விளையாட உயர உயர பறந்து போற மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்கும். சில நேரம் இந்த சந்திரனை பார்த்தா அழகிய அன்னப்பறவையை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த அன்னப்பறவையில ஏறி இந்த நட்சத்திர கூட்டங்களுக்கு நடுவுல நான் பறந்துட்டு வருவேன். சில நேரம் இந்த நிலாவை பார்த்தா எனக்கு அழகிய சிறிய தோணி மாதிரி இருக்கும். அந்த தோணியில ஏறி இந்த நீல கடல்ல நான் அப்படியே மிதந்து வருவேன். நான் வரக்கூடிய நேரத்துல அழகா பூத்திருக்கிற இந்த சின்ன நட்சத்திரங்கள் எல்லாம் பறிச்சு என்னோட மடியில சேர்த்து வச்சுப்பேன். இந்த மாதிரி அழகா என்னோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தப்போ என்னோட அப்பா எனக்கு நாட்டியம் சொல்லித்தர ஆரம்பிச்சாரு. அதுல இருந்து இந்த நடனக்கலை மேல எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. சதா சர்வ காலமும் நடனம் ஆடிக்கிட்டே இருப்பேன். காட்டுக்குள்ள விளையாட போனா கூட ஆடிக்கிட்டே போவேன். தாமரை குளத்துக்கு போகும்போது என்னோட கால்கள் ஜதி போட்டுக்கொண்டே இருக்கும். அந்த நாள்ல வானமும் பூமியும் எனக்கு ஒரு பெரிய நடன அரங்கமா தெரிஞ்சது. அதே மாதிரி தடாகத்துல வண்ண வண்ண தாமரைகள் தென்றல் காற்றுல அசைந்து ஆடும்போது கூட அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரி இந்த தாமரைகள் ஆடுதோ அப்படிதான் எனக்கு தோணும். இப்படி நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் நீங்க உங்க அப்பா கூட எங்க அரண்ய வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கதையை நிறுத்துறா சிவகாமி. இப்படி சிவகாமி சொல்லும் போது மாமல்லருக்கும் தோணி இருக்கும்ல, மாமல்லர் சிவகாமியை பார்த்த அன்னைக்கு அவரோட மனசுல என்னெல்லாம் ஓடுச்சுன்னு நாளைக்கு மாமல்லர் கிட்ட கேட்கலாம்.